கடலூர் மாவட்டம் Panruti க்கு பக்கத்தில் வையாபுரிபட்டினத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊரில் ரொம்ப வருஷமாக வந்து விநாயகர் சிலை செய்கிறதுல ரொம்ப ஃபேமஸாகவே இருக்காங்க. இந்த ஊரில் எத்தனை அடி வரைக்கும் இங்கே விற்பனை செய்கிறாங்க அப்படின்றது ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.
என் பேர் ஜானகிராமன். நாங்கள் வந்து ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷமாக எங்கள் அப்பா பண்ணார், அதுக்கப்புறம் நாங்களும் பண்ணுறோம். ஒரு அரை அடியிலேருந்து பத்து அடி வரையும் இருக்குது. கவர்மெண்ட் பத்து அடி வரையும் தான் பண்ணணும்னு சொல்லிட்டு பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் தான் பண்ணிகிட்ருக்கோம். டிசைன் பார்த்தோன்னா மாடல் நிறைய வெரைட்டிஸ்லாம் இருக்குது சார். பார்த்தோம்னா புது மாடல் லிங்கம், லிங்கத்தை கையில் வச்சுருக்க மாதிரி, சிங்க வாகனம், எலி வாகனம், அது டிராகன் இருக்குது. மாடல் பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது மாடல் நம்மகிட்ட இருக்குது. ஃபோன் பண்ணி ஆர்டர்லாம் கிடையாது சார். நேரில் வந்து பார்த்து புக் பண்ணிவிட்டு பில் போட்டு போனாலும் அது செஞ்சு தருவோம். கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு வந்து பிஓபி வந்து செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு தடை பண்ணிட்டாங்க சார். நாங்கள் நிறுத்தி கிட்டத்தட்ட நாலு வருஷம் ஆகுது. நாங்கள் வந்து பார்த்தோன்னா இது வந்து கிழங்கு மாவு தான் வந்து இது செஞ்சிட்ருக்கோம். அதாவது தண்ணியில் போட்டோம்னா ஒரு அஞ்சே நிமிஷம் பத்து நிமிஷம் தான் அப்படியே தண்ணியை தண்ணியோட தண்ணியாக கரைஞ்சிடும். இது எந்த ஒரு எஃபெக்ட்டும் கிடையாது, ஆயில் பெயிண்ட்டு கிடையாது, வாட்டர் கலர் தான். அதான் கிழங்கு மாவு இருக்கு இல்லைங்களா, நம்ம விவசாயம் பண்ணுறாங்களே குச்சி கிழங்கு மாவு, அதை தான் வந்து பசையாக காய்ச்சி மாவு தான் வந்து இதில் செஞ்சிட்ருக்கோம். ஆனால் சிதம்பரத்தில் பார்த்தோன்னா பிஓபி அதை பார்த்தோன்னா தண்ணியில் போட்டாலும் கரையாது. அது தண்ணியில் போட்டாலும் கரையாது. அது வந்து ஆயில் பெயிண்ட் தான் பண்ணுறாங்க. மக்கள் வந்து அது நல்லா பளபளன்னு இருக்குது, நல்லா இருக்குன்றதுனால அங்கே போய் நிறைய பேர் புக் பண்ணுறாங்க. அதனால் வந்து நம்ம வையாபுரிபட்டினம் பார்த்தோன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது குடும்பங்கள் இருக்குது. அந்த ஐம்பது குடும்பத்திலும் பார்த்தோன்னா இப்போ பாதி கூட எங்களுக்கு இன்னும் ஆர்டர் ஆகலை. காரணம் என்னன்னு கேட்டோம்னா அந்த பிஓபி அங்கே செய்கிறதுனால நாங்கள் சரி கவர்மெண்ட்டோட உத்தரவு கேட்டு நாங்கள் செய்யறதை நிறுத்திட்டோம். ஆனால் அவங்க செய்கிறாங்க, வெளி ஸ்டேட்லேருந்து வந்து செய்கிறாங்க. அது வந்து கவர்மெண்ட் கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் இது பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ ரேட்டுன்னு பார்த்தோம்னா வந்து ஒரு ஒரு பொம்மைக்கு ஒரு ஒரு வித்தியாசமான ரேட்டு இருக்கும் சார். நம்ம ஒரு அஞ்சு அடி மேக்ஸிமம் ஒரு அஞ்சு அடி எடுத்தாலே ஒரு ஆறு ரூபா, ஏழு ரூபா, எட்டு ரூபா, அதுமாதிரி மாடலுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு இருக்குது. அதனால் வந்து நேரில் கஸ்டமர் வந்து எந்த மாடல் நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்து ரேட்டு பேசி பில் போட்டு போனோன்னா அந்த ரேட்டு அப்படியே டெலிவரி பண்ணலாம். இப்போ நம்மக்கிட்ட வந்தோம்னா ஒரு அரை அடியிலேருந்து ஸ்டார்டிங் சார், அரை அடியிலேருந்து பத்தடி வரையும் செஞ்சுருக்கோம். கஸ்டமர் வந்து புதுசாக எனக்கு ஒரு மாடல் வேணும்னா ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு முன்னே சொன்னாங்கன்னா நம்மளால் செஞ்சு தர முடியும். இப்போ நெருக்கத்தில் வந்து நாலு நாள் அஞ்சு நாளுக்குள்ளே எனக்கு இந்த மாடல் தான் வேணும் ஃபோட்டோ காட்டி கேட்குறாங்க, அது செய்ய முடியாது. ஏன்னு கேட்டோம்னா ஒரு சிலை செய்கிறதுக்கு வந்து குறைஞ்சபட்சம் வந்து ரெண்டு மாதம் மூணு மாதம் ஆகும். இடத்த ஒன்று பிஓபி சொல்கிறாங்க இல்லைங்களா, அது வேணால் அன்றைக்கே ஊற்றி அன்றைக்கே நிமித்தலாம். ஆனால் கவர்மெண்ட்டு நம்மளுக்கு பர்மிஷன் கொடுக்கல. அதனால் நாங்கள் அது பூரா புறக்கணித்து எல்லாமே பேப்பர் மிஷ் தான். பார்த்தோம்னா கிழங்கு மாவு தான். அப்படியே போட்டோம்னா மீனை சாப்பிடும். அந்த அளவுக்கு மீனுக்கு ஒரு உணவு தான் இது. கடலில் போட்டாலும் சரி தான், மீனுக்கு வந்து ஒரு உணவு தான் இது. இயற்கை பாதிப்பு எதுவுமே கிடையாது. எல்லாத்தையும் நாங்கள் ரெண்டு மூணு வருஷமாக இதான் பண்ணிட்டு வரோம். கவர்மெண்ட்டு சொன்னதுலேருந்து நாலு வருஷமாக நாங்கள் ஆயில் பெயிண்டே பண்ணுறதில்ல, எல்லாமே வாட்டர் கலர் தான். இது வந்து மேக்ஸிமம் மீனுக்கு வந்து ஒரு உணவு தான் இது. கிழங்கு தான், கிழங்குடைய மாவு தான் இது. பொம்மைக்குமே என்ன ஆர்டர் பண்ணோம், எங்களோட நம்பர் வேணுன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து nine seven five one six zero eight double two zero.